ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம், குரோதி வருஷம், தட்சிணாயனம், சரத்ருது, கார்த்திகை மாதம் கடைசி நாள் முப்பதாம் தேதி பதினைந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை, பானுவாசரம், பௌர்ணமி இருபத்தோரு நாழிகை ஐம்பது வினாடி வியாபித்திருக்கு வியாபித்திருக்கிறது. ரெண்டு மணி நாற்பத்தி நாலு நிமிஷ பர்யந்தம் வியாபித்திருக்கிறது. இன்றைய தினம் பௌர்ணமி பிரதமை இரு ஸ்ராத்த தினங்களும் அமைந்திருப்பதால் திதித்வயம் என்று கூறுவர். இரு ஸ்ராத்த செய்யக்கூடியவர்கள் அனைவரும் இன்றைய தினத்தில் அனுஷ்டிக்க வேண்டும். மிருகசீரிஷ நட்சத்திரம் ஐம்பத்தி மூணு நாழிகை வியாபித்திருக்கிறது. சுபா என்ற யோகம் ஐம்பத்தி மூணு நாழிகை வியாபித்திருக்கிறது. பவகரணமானது இருபத்தோரு நாழிகை ஐம்பது வினாடி வியாபித்திருக்கிறது. தியாஜ்யமானது எட்டு நாழிகைக்கு ஆரம்பிக்கிறது. இன்றைய தினத்தில் நேற்றைய தினம் வைகானச தீபத்தை பார்த்தோம். வைகானச ஆலயங்களில் விசேஷமாக தீபங்களில் பகவானை ஆராதிப்பர் வைஷ்ணவ ஆலங்க ஆலயங்களில். அதே போல் வைஷ்ணவ ஆலயங்களில் பாஞ்சராத்திர ஆகம விதிப்படி அனுஷ்டிக்கக்கூடிய ஆராதிக்கக்கூடிய தேவாலயங்கள் உள்ளன. அவைகளுக்கு பாஞ்சராத்திர ஆகம வைஷ்ணவாலயங்கள் என்று கூறுவர். அந்த பாஞ்சராத்திர ஆகம விதிப்படி இருப்போர் இன்றைய தினத்தில் வை பாஞ்சராத்திர தெய்வத்தை பூஜை செய்து அனுஷ்டானம் செய்வர். இன்றைய தினம் கிருஷ்ண பிரதமை திதியும் இன்றைய தினமே நாம் அனுஷ்டிக்கத்தக்கதாக அமைந்துள்ளது. தனுர் மாசத்தின் பூஜை இன்றைய தினமே அனுஷ்டிக்க வேண்டும். கார்த்திகை மாதத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமை இன்றைய தினம் அமைந்துள்ளது. இந்த மாதத்தில் விசேஷமாக கார்த்திகை பானுவாசரமானது ஸ்ரீவாஞ்சியத்தில் உற்சவமாக குப்தகங்கையில் ஸ்நானம் செய்து பகவானை ஆராதித்து நம்ம பாபங்களை போக்கக்கூடியதான தினமாக அமைந்துள்ளது. ஆகையால் அவசியம் நாம் ஸ்ரீவாஞ்சியத்திற்கு சென்று குப்தகங்கையில் ஸ்நானம் செய்து பாபங்களை யமதர்மனின் சந்நிதியில் இரும்பு முதலிய தானங்களை செய்து நாம் பாபங்களை போக்கக்கூடியதாக அமைந்துள்ளது. இன்றைய தினம் சர்ப்பபலி என்ற ஒரு விசேஷமான தினம் உள்ளது. சிராவண மாசத்தில், அதாவது ஆவணி மாதத்தின் பௌர்ணமியில் ஆரம்பித்த அந்த சர்ப்பபலி ஆரம்பமானது இன்றைய தினம் பூர்த்தியாகிறது. நாலு மாதங்கள் அனுஷ்டிக்கத்தக்கதான என்ற இன்றைய தினம் சர்ப்பபலியானது சர்ப்பங்கள், அதாவது மழை காலத்தில் வரக்கூடியதான ஜந்துக்கள், சர்ப்பம் முதலிய ஜந்துக்களுக்கு விசேஷமாக மாவினால் உள்ளதான பொடியை அல்லது அவைகளுக்கு ஆகாரமாக கொடுக்கக்கூடியதான சில தானியங்களை மந்திரங்களை சொல்லி போடுவது நமது சான்றோர் பழக்கம். அவைகளை இன்றைய தினம் செய்து, தினமும் போடுவர், இன்றைய தினம் அதை செய்து பூர்த்தி செய்வோம். அதுதான் சர்ப்பபலி உற்சர்ஜனம் என்று கூறுவர். ஆகையால் இன்றைய தினத்தில் நிறைய புண்ணிய காலங்கள் அமைந்துள்ளது. நாம் அனைத்தையும் அனுஷ்டித்து இன்றைய தினத்தை அறிவோம். நாளைய தினத்தின் விசேஷத்தை நாளை பார்ப்போம். வணக்கம்.